Thaiveedu, Apr 2023. வட்டார வழக்கிலுள்ள பழமொழிகள் சம்மாந்துறை. எழுதி வாசிப்பவர் எம்.ஐ.எம். சாக்கீர். சொற்களுக்கு அடுத்ததாக வட்டார வழக்கில் இடம்பெறும் பிரதானமான கூறாக பழமொழிகளையும் மரபு தொடர்களையும் குறிப்பிடலாம். சம்மாந்துறை மக்கள் மத்தியில் அவர்களின் வாழ்வியலில் தவிர்க்க முடியாத நாட்டாரியல் பண்பாட்டு கூறுகளில் ஒன்றாக பழமொழிகள் காணப்படுகின்றன. முஸ்லிம் மக்களிடையே வழக்கில் இருக்கும் பழமொழிகளில் எளிய சொற்கள், வழக்கிழந்த சொற்கள், குறியீட்டுச் சொற்கள், பிறமொழி சொற்கள் என மண்வளச் சொற்களின் பரந்த வீச்சினை கண்டுகொள்ளலாம். இவை தமிழுக்கும் கிழக்கிலங்கை முஸ்லிம் மக்களுக்கும் இடையே வேரொடி விளைந்த உறவுகளை தூலாம்பரமாக காட்டுகின்றன. பழமொழிகள் நுண்மையும் சுருக்கமும் ஒளியும் உடைமையும் எண்மையும் என்றிவை விளங்கத் தோன்றி குறித்த பொருளை முடித்தற்கு வரூஉம் ஏது முதலிய முதுமொழி என்ப என்று தொல்காப்பியப்பாவில் பழமொழியானது கூர்மையொடு திட்ப நுட்பம் உடையதாயும் சுருங்கச் சொல்லி பொருளை விளங்க வைக்கக்கூடியதாயும் எளிமையானதாகவும் குறித்த பொருள் ஒன்றினை வரையறுத்து கூறுவதாகவும் அமைதல் வேண்டும் என்கிறார் தொல்காப்பியர். அதாவது தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தின் வரைவிலக்கணப்படி ஏதேனும் ஒரு சமூக சூழலில் ஒரு குறிப்பிட்ட கருத்தை உணர்த்துவதற்கு துணையாக வரக்கூடிய அல்லது பயன்படுத்தக்கூடிய ஆழ்ந்த அறிவினை சுருக்கமாகவும் தெளிவாகவும் எளிமையாகவும் கூறும் பழமையான மொழி பழமொழி எனலாம். பழமொழியின் பண்புகள். பழமொழி தொடர்பான வரைவிலக்கணங்கள் பல காணப்பட்டாலும் R.C. Trench என்பவரின் கருத்துகள் தொல்காப்பியரின் கருத்துக்களை ஒத்துள்ளன என்றும் பழமொழிகளின் இயல்புகள் என்று கூறும் அளவிற்கு அமைந்துள்ளன என்றும் தே லூர்த்து குறிப்பிடுகின்றார். அக்கருத்துகள் வருமாறு: பழமொழி ஒரே மூச்சில் சொல்லக்கூடியது, சுருங்கச் சொல்வது, சிறந்ததும் செறிவானதுமான பொருளுடையது, காரசாரமாக அல்லது கூர்மையுடன் எடுத்துரைப்பது, பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அன்றாட வாழ்க்கையில் எல்லோராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டு பயன்படுவது அல்லது பயன்பட்டது. பழமொழிகள் வாய்மொழி இலக்கிய வரலாறுகளில் நிலைத்த தொடர்புடையவைகள். பழமொழி உரைநடை சார்ந்தது. எனினும் கவிதைக்குரிய எதுகை, மோனை, முரண் தொடை போன்ற ஒலிநயங்களையும் பழமொழியில் காணலாம். பழமொழி நேர்பொருளும் உணர்த்தும், கருதிய பொருளை மறைத்து ஒன்று சொல்லி மற்றொன்றை விளக்குவதாகவும் அமையும். அது வழங்கும் இயற்கை சூழலை பொறுத்தே பழமொழியாகும். உருவகமாகவும் அமையும், உவமை பண்பு கொண்டதாகவும் அமையும். பழமொழி தற்சார்பற்றது. வாழ்க்கை அனுபவத்திலிருந்து சிக்கலை தீர்க்க உதவுவது. சில கதைகளின் சுருக்கப் பொழிப்பாகவும் காணப்படும். பழமொழியின் இயல்புகளாக மேலே கூறப்பட்ட கருத்துக்கள் பழமொழிகளை புரிந்து கொள்ள பிற இலக்கிய வகைகளிலிருந்து வேறு பிரித்து அறிய உதவும் என்பதில் ஐயமில்லை. சம்மாந்துறை பிராந்திய பழமொழிகளின் இயல்புகள் அறங்கூறுபவையாக காணப்படும், அனுபவச்சாறாக காணப்படும். சில மரபு கதைகளின் சம்பவங்களை நினைவூட்டுபவையாக காணப்படும். விவசாய பின்னணியுடன் கூடியவை. பிரதேச வழக்கு சொற்கள் கலந்து காணப்படும். வாய்மொழியாக பரவக்கூடியது.
தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்டு வருவது. ஒரே சமயத்தில் மாறிய வடிவிலும் நிலைத்த வடிவிலும் வழங்கப்படுவது. இரட்டை அர்த்தத்திலும் நேரடி அர்த்தத்திலும் வழங்கப்படுகின்றன. இங்கு பிரபல்யமான வழக்கமான பழமொழிகள் தவிர்த்து சம்மாந்துறையில் வழக்கில் இருந்ததும் வழக்கில் உள்ளதுமான தேர்ந்தெடுக்கப்பட்ட பழமொழிகள் இணைக்கப்பட்டுள்ளன. இப்பழமொழிகள் இடப்பெயர்களைப் போன்று பழங்கால வார்த்தைகளின் தொல் எச்சங்களாக இன்றும் காணப்படுகின்றன. அகத்தி ஆயிரங்காய் காய்ச்சாலும் புறத்தி புறத்திதான். அசலூர் அழகிய விட உள்ளூர் மொடத்தி மேல். அசில் கெட்ட நாய்க்கு மெனக்கெட்ட வேலை. அடி நொச்சி நுனி ஆமணக்கு. அடி நாக்கில நஞ்சு நுனி நாக்கில தேன். அடியால கொல்லாதவனை நடையால கொல்லுதல். அண்ட ஊட்டோட அரக்க உறவாகோணும். அணிலொட்டு மாம்பழம் பிக்கிற சீலம். அந்துளுந்த மாங்காய்க்கு 60 பேர் காவலாம். அப்பமெண்டால் புட்டு காட்ட வேணுமா? அம்புட்டா கும்பிட்டாலும் விடமாட்டான். அம்மா முண்டி ஆள் விழுங்கி. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். அரண கடிச்சா மரணம், கரணம் தப்பினா மரணம். அருமையற்ற வீட்டில் எருமையும் குடியிருக்காது. அலியார் ரசிற அல்லாதான் அறிவார். அவன்ட அடியில மிதிச்சா கண்கெடும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. அவளை நினைச்சிக்கு உரலை அடிக்கிறான். அறக்கூர்ம மழுமொட்டு, அறக்கூழ் மழுமட்டை. ஆகங்காய் பிஞ்சிலேயே தெரியும். ஆகிற பிள்ளைக்கு அரைச்சல்லி போதும். ஆசைக்கு ரோசம் இல்லை. ஆசை பெருகினா அலைச்சலும் பெருகும். ஆடின காலும் பாடின வாயும் நிற்காது. ஆடு கொழுத்தால் இடையனுக்கு லாபம்.
ஆடு மாடு இல்லாதவன் அடமழைக்கு ராசா, பொஞ்சாதி புள்ளாத இல்லாதவன் பெருமழைக்கு ராசா. ஆலிமுக்கு தெரியாதா அறிவுடாம அப்பஞ்சுட. ஆள் ஆளை குத்தும், பகடமணி 10 பேரை குத்தும். ஆளறிஞ்சி பொல்ல போடு. ஆளில்லாத ஊடு பாழ். ஆறு இல்லாத ஊரும் பாழ், ஆலிமில்லாத ஊரும் பாழ். ஆளோட சோளம் தேரோட தென்னை. 6 மாத சோறு முடிஞ்சா தெரியும் ஐயாட சீத்துவம். ஆனை கேட்ட வாயால் ஆட்டுக்குட்டி கேட்கிறையா? ஆனை செத்தாலும் 1000 பொன் பெறும். ஆனை திண்ட வாய்க்கு ஆட்டுக்குட்டி காணுமா? ஆனை படுத்தாலும் குதிரை மட்டம்தான். ஆனையை காட்டி சுலகாலம் மறைப்பார். ஆனைக்கு ஓடாத கால் அடுப்படிக்கா ஓட போகுது. இட்ட உறவு 8 நாளைக்கு, நக்கின உறவு 4 நாளைக்கு. இருந்தவனுக்கு இடத்தூரம், நடந்தவனுக்கு காதவழி. இல்லாதது பிறவாது, அள்ளாதது குறையாது. இழுப்பையில் ஏறுனிச்சாம் உடப்பை. இறக்கிற காலம் வந்தா ஈசலுக்கு சிறகு பிறக்குமாம். இறைச்ச கிணறு ஊறும், இறையாத கிணறு நாறும். இனம் இனத்தை சாரும். ஈக்கி மாத்துக்கட்டுக்கு பட்டு குஞ்சமா, ஈக்கி மாத்துக்கட்டுக்கு முத்து மாலையாம் பேரு. ஈயத்தை கண்டு இழிச்சதாம் பித்தளை. ஈயாத உறவு இருந்தென்ன இறந்தென்ன. ஈயாதவண்ட பணம் நோய்க்கும் பேய்க்கும். ஈர நினைக்கிறான் பேனை மறக்கிறான். ஈழைய விட்டு போட்டு இருமலையா வாங்குற. உசர உசர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா? உட்டவட்டைக்கு அதிகாரியாம். உண்டவன் உரம் செய்வான். உதட்டுல உறவு நெஞ்சில பகை.
உப்பு திண்டவன் தண்ணி குடிக்கத்தானே வேணும். உமலுக்க கட்டின பூனை மாதிரி. உள்ளத்துல கைப்பு, உதட்டில் இனிப்பு. உள்ளதை சொன்னவன் ஊருக்கு பொல்லாதவன். உள்ளது போகாது, இல்லாதது வராது. உள்ளனும் கள்ளனும் திண்டு திரியிற மாதிரி. ஊண்ட கொடுத்த பொல்லு உச்சியை உடைக்குது. ஊத்தவாயனை நம்பி நாரவாயன் செத்தானாம். ஊராண்ட பல்ல விட நம்மட முரசு திறம். ஊர் ஓடக்களை ஒத்து ஓடணும். ஊருட்டு போனா ஆறுட்டு நாய். ஊரு பஞ்சம் நாயில தெரியுது. ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். எட்டா பழத்துக்கு கொட்டாவி விடாத. எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன. எடுக்கிறது பிச்சை, ஏறுறது பல்லாக்கு. எண்ணிச்சை கச்சவளம், எண்ணாமச்சை வெள்ளாம. எணல்ல அருமை வெயில்ல தெரியும். எழுதாத கணக்கு கழுத கணக்கு. எலும்பில்லாத நாக்கு எல்லாத்தையும் பேசும். எள்ளுக்கு ஏழு உழவு, கொள்ளுக்கு ஓர் உழவு. ஐயோண்டாலும் பாவம் கிடைக்கும். ஒண்டிக்க ஆசை, கேட்டுக்க வெக்கம். ஒரு ஊருக்கு ஒரு வழியா? ஒரு ஊரு பேச்சு மறு ஊரில் ஏச்சு. ஒரு குட்டையில் உருண மட்டைகள். ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம் போதும். ஒரு நாள் கூத்துக்கு மீசையை சிரைக்கவா? ஓட்டச்சட்டி என்றாலும் குளக்கொட்டை வந்தா சரி. ஓட்டப்பானைக்க ஓணான் புகுந்த மாதிரி. ஓடாவை வீடு உடஞ்ச வீடு. ஓணானை விட்டு வெத்தில ஆயலாமா? கக்கினா கண்கடும், விழுங்கினா வயிறு வெடிக்கும். கட்டிக்கு வரச்சுன்னா வெட்டிக்கு வருவான். கட்டுக்கு கட்டு மாறி கட்டணும். கட்டுப்பட்டாலும் கவரிமான் மயிலால் கட்டுப்படணும். குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்படணும். கட்டு பொலிக்கே எலி புகுந்த மாதிரி. கட்டரும்பு கட்டையோடு தான் இருக்கணும். கடுக பார்த்தவன் மிளக உர்றையாம். கடுங்காத்து மழையை கெடுக்கும். கண் கண்டதை கை செய்யும். கண் குருடுண்டாலும் நித்திரைக்கு என்ன குறை? கண் பொண்டாட்டி வளர்த்த களிசர. கண்டதை செல்லாத கக்கட்டியை காட்டாத. கண்டது பாம்பு கடிச்சது கருக்கு. கண்ட பாவனையில் கொண்ட முடிகிற மாதிரி. கண்டார வாலாட்டி. கண்டா சாய்வு காணாட்டி லெப்ப. கண்டா ஒரு கதை, காணாட்டி இன்னொரு கதை. கண்டா சாய்வு காணாட்டி பாவா. கத்த வித்தையை காட்சியாக குணிக்கிற. கத்தரிக்காய் முத்தினா சந்தைக்குத்தானே வரும். கத்தவனுக்கிட்டையா வித்தையை காட்டுற. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு. கள்ளிக்கு கண் கழுத்துல. கறந்த பால் மடியில் ஏறாது. கரையான் புத்து கட்ட பாம்பு குடியிருக்குது. கனவுல கண்ட பணம் செலவுக்கு உதவுமா? கனிஞ்ச பழம்தானே உளும். காகமும் கத்துறான், ஏத்து முறைக்கிறதான். காதை அறுத்தவன் கண்ணை குத்தினாலும் குத்துவான். காலை சுத்தின பாம்பு கடிக்காம விடாது. குட்டி நாய் வந்தா பட்டி நாய் போயிடும். குடலையில தின்ன பண்டி குண்டு பட்டாலும் மாறாது. குடிக்கிறது மூத்திரம், கொப்பளிக்கிறது பன்னீர். குண்டும் மருந்தும் இல்லாம குருவி சுடலாமா?
குண்டி காஞ்சா குதிரை வைக்கல் திங்கும். குரு இல்லாத வித்தை பாழ். குருக்கள் செஞ்சா குத்தம் இல்லை. குருடனுக்கு பால் கொக்கு போலையாம். குல்லாவை போட்டுக்கு அல்லாவை ஏமாத்தேலா. குலைக்கிற நாய் கடிக்காது. குரத்தி புள்ள பெத்தா குறவன் காயம் தின்பான். குறவேலைய குருவுக்கிட்டையும் காட்டிடாத. கெட்டிக்காரன் புழுகு 8 நாள்ல தெரியும். கெடுமதி கண்ணுக்கு தெரியாது. கிழட்டாச மோட்டை பிரிக்குமாம். கேப்பார் புத்தியும் கட்டுச்சோறும் நிலைக்கிறல்ல. கொத்தால கொடுத்து மறைக்கால வாங்குறது. குமரமுத்தி குரங்கா போச்சு. கைக்கெட்டினது வாய்க்கெட்டல்ல. கொஞ்ச அரிசிக்கு கொதி கூட. கொண்டவன் இருக்க கண்டவன் ஏன் கிளம்போனும். சட்டியோட பைத்தாம் பிலால் நாத்தம். சம்மான்காரனுக்கு பொன் வாச்ச மாதிரி. சண்டியனுக்கு சாவு சந்திலதான். சாணையோட வந்தது சந்தக்கோட போகும். சாளவாய் நாம்பன் வாளி வாய்தான். சித்திரத்தின் கொக்கி ரத்தினத்தை கக்கு. சிலுசிலுப்பு தான் பலகாரம் இல்லை. சிறுக சிறுக திண்டா மலையை கூட விழுங்கலாம். சிறுக விதைச்சவன் சிறுக அறுப்பான். சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்டுமா? சுண்டங்காய் காப்பணம் சுமகூலி முக்காப்பணம். செகிட்டலியன் மாதிரி. செட்டியார் வாழ்வு செத்தா தெரியும். சொற்களா புள்ள குலத்துக்கீனம். சொரிய கொடுத்த நாமன் போல. சோகைக்கு புலி சொர்க்கத்துக்கு அணியாம். சோதையின் குடுமி சும்மாடாகுமா? தட்டானும் செட்டியும் போல. தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன். தவிட்டுக்கு வந்த கை தங்கத்துக்கும் வரும். தன் முதுகு தனக்கு தெரியாது. தாய் பொறுக்காதத ஊர் பொறுக்குமா? தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்காத. தானாடாட்டியும் தசையாடும். தானே தேடிய நோயை பலன். திம்பார்க்கு தேன் எடுத்து கொடுத்தா போல. திண்ட உரட்டிக்க ஓதின பாத்தியா. தீட்டின மரத்திலேயே கத்தி பாய்தான். துட்டனை கண்டால் தூர விலகு. தும்மல்ல நின்றாலும் தூரல்ல நிற்கப்படா. துள்ளற மாடு பொதி சுமக்கும். தெத்த பல்லன் தேசத்தை ஆளுவான். தென்னையை தெரிய நடு, வாழையை தாழ நடு. தேங்காயில சிறுச வாங்கு, மாங்காயில பெரிச வாங்கு. தொழாத வண்ட கிப்லா எல்லா பக்கமும். தேசம் பார்த்த வயலும் தெரு பார்த்த ஓடும். தொழில் புருஷ லட்சணம். நலஞ்ச கிளவி வந்தா இறந்த விறகுக்கு சேதும். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். நாய் படுற பாடு களிகம்புக்கு தான் தெரியும். நாய்க்கு எங்கே அடித்தாலும் காலில் தான் முடம். நாய்க்கு கடலுக்கு போனாலும் நக்கு தண்ணி தான். நாய்க்கு கண்கடை ஊருக்கு வந்ததாம் அலைச்சல். நாய்க்கு பயந்து பேயில விழுந்த மாதிரி. நாய்க்கு வேலையும் இல்லை, நிற்க நேரமும் இல்லை.
நாய்க்கு என் தோல் தேங்காய். நாயோட்டமும் சில்லற பாய்ச்சலும். நான் பிடிச்ச முசலுக்கு மூன்று கால். நான் நாயை ஏவினா நாய் வாலை ஏவுமாம். நானும் பரிசாரி என்று நடக்காராம் மிதிவடியில. நெத்துக்கு விட்ட காய் போல. நெருப்ப திண்டவன் கரியா கழிப்பான். நெருப்பு கொள்ளியால தலையை சொறிகிறவன். நெனப்பு பொழப்ப கெடுக்குமாம். நொண்டி குதிரைக்கு சறுக்கினது சாக்கு. நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு. நோயாளி விதியாளியானா பரிசாரி பேராளியா. பசிக்கு ருசி தெரியாது. பசுத்தோல் போத்தின புலி. பஞ்சானும் குஞ்சுகளும் போல. பட்டிக்காரன் கையில் எண்பட்ட பாம்பு மாதிரி. பட்டு புடவையில் பொட்டு குத்தின மாதிரி. பண்டியோட கூடின கண்டும் பேய் தின்னும். பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. பரம்பரை ஆண்டியா பஞ்சத்துக்கு ஆண்டியா. பரிசாரி பொண்டி புளுத்தி சாகுறியாம். பருவந்தப்பினா பனங்கிழங்கும் நாராயிரம். பள்ளியை திண்ட கொடி பத்தி எரிஞ்சு போகும். பழக்கம் பெருசா பரவாணி பெருசா. பழிச்சாருக்கு பாதி பங்கு, சிரிச்சாருக்கு சரி பங்கு. பனங்காட்டு நரி சிறுசிறுப்புக்கெல்லாம் அஞ்சாது. பள்ளிக்கு அடித்தா 10 நன்மை. பாவக்கொடி நாட்டினா படர மேலாறு குத்தோணும். பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம். பானைக்கு இருந்தால் தான் அகப்பைக்க வரும். பிச்சைக்காரனுக்கு பல வீட்டு சோறு. பிச்சை சோத்துலையும் ஒரு குழஞ்ச சோறு. பிடிச்சாலும் புளியங்கொம்பா பார்த்து பிடிக்கணும். புத்தி கட்ட ராசாவுக்கு மதிகட்ட மந்திரி. புத்தி உள்ள பிள்ளைக்கு செவ்வரத்தம்பூ நஞ்சில்லை. புதுச்சுலக கண்டா பழஞ்சுலகு பிடிக்காது. புள்ள நசல்லையும் கள்ள நசல் இருக்காது. புறப்பட்ட காலுக்கு செருப்பும் இல்லை. பூ மலர்ந்து கெட்டது, வாய் விரிந்து கெட்டது. பூமி பொறுக்க நடக்கணும். பூனை பைத்தாம் புடுக்கு பொறுத்துக்கிட்டான். பெரிய மரத்தை சுத்தின பள்ளி சாகுற இல்லையா. பெருங்காயம் வச்ச பானை நாரா மூடுமா? பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை. பேச்சு கொடுத்து ஏச்சு வாங்குவானேன். பேசினா வாய்காரி, பேசாட்டி அம்மா முண்டி. பேசுகிற இடத்த பேசாத வாய் எச்சு வாய். பேய்க்கு வாண்டா புளிய மரத்தில் ஏறணும். பேயாட்டும் போது மடையில கண். பொட்டக்கோழி கூவி விடியாது. பொண்டாட்டி செத்தா புது மாப்பிள்ளை. பொய் சொன்ன வாய்க்கு பொரியும் கிடைக்காது. பொறப்புல நல்லதுண்டா நடப்புல தெரியும். பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொங்கினார் காடாழ்வார். மட்டக்களப்பார் பாயிலே ஒட்டு வைப்பார். மடை வைக்க போய் பேயோட வாராராமா? மடத்தனத்துக்கு மறந்து வாடத்துலையும் இல்லை. மடையை கண்டா ஆடாத பேயும் ஆடும். மண் சோத்துக்க கல்ல ஆராயாத. மண் பூனை தான் எலி பிடிக்கும். மாப்பிள்ளை கொண்ட காசி கட்டி கரைக்க காணாது. மயில் மக்குரு மயில் முட்டை சுக்குரு. மாச்சக்காரனுக்கு சாச்சாட்ட கல்யாணமாம். மாச்சக்காரனுக்கு சின்னப்பாட்ட கல்யாணமாம். மாடு உசும்பாம மணி உசும்பாது. மாடு கிளமானாலும் பால ருசி போகுமா? மாமியார் வீடு மகா சௌக்கியம். மாறி இல்லாம காரியம் இல்லை. மாவுக்கு தக்க பணியாரம்.
மீனும் தேனும் கண்டடத்த. முடவனுக்கு கள்ளு குடிக்க ஆசையாம். முத்தால நத்தைக்கு பெருமை. மெல்ல பாயும் தண்ணி கல்லையும் குழியாக்கும். மேற்க மழை பெஞ்சா கிழக்க வெள்ளம் வரும். பகுத்து புள்ள வாக்கி நஞ்சு. வட்டி ஆசை முதலுக்கு கேடு.
வந்தா மழை போனா மசிறு. வளைஞ்சும் வழியால போ. வாத்தி புள்ள மக்கு. வாய்க்கொழுப்பு சீலையால் வடிகிறையாம். வாயை கட்டினா புள்ள, வகுத்த கட்டினா புருஷன். வாயிருந்தால் வங்காளம் போகலாம், வாயில்லாட்டி காகங்கொத்திக்கு போகும். வாயில் ஓதல் இருந்தால் வழியெல்லாம் சோறு. வெள்ளத்தில் வந்தது வெள்ளத்தோடு போய்த்து. வெறுங்கை தாளம் போடாது. வேணாங்குண்டி வெறுங்குண்டி. வேணாண்ட புள்ளதான் வேலியால் கொடுக்குற. வேரோடி விளாத்தி முளைச்சாலும் தாய் வழி தப்பாது. வேலைக்கள்ளிக்கு புள்ளச்சாட்டு. வேலை முடிஞ்சா வேலைக்கு போகிறது. நன்றி.